அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்களும் ரொக்க தொகையும் வழங்க தமிழக அரசு முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் தற்போது வெளியிட்டுள்ளனர். என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டார்கள், என்னென்ன முழு விவரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். நாள் ஒன்றுக்கு நானூறு ரேஷன் கார்டுகள் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு இலவச பொருட்களும் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் நான்காம் தேதி முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் பணி தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை ரேஷன் கடைகளுக்கு மக்கள் அனைவரும் அவரவர் டோக்கன்கள் மூலமாக பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதாவது உங்களோட ரேஷன் அட்டைக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கடை கரும்பு, வேட்டி சேலை மற்றும் மூன்றாயிரம் ரொக்க பணம் அனைத்தும் ஒரே கட்டமாக பெற்றுக்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டனர். உங்களுக்கு ஜனவரி மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு தொகை அனைத்தும் பெற்றுக்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி உங்களோட டோக்கன்கள் வாயிலாக உங்களோட டோக்கன்கள்ல உங்களோட பெயர், உங்களோட தேதி மற்றும் உங்களோட நேரங்கள் எல்லாமே உங்களோட டோக்கன்கள்ல கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த டோக்கன்கள் வாயிலாக நீங்க எந்த நாட்கள்ல எந்த நேரங்கள்ல எப்போது செல்ல வேண்டும் என்று தெரிந்து கொண்டு உங்களோட ரேஷன் கடைகளுக்கு சென்று உங்களோட இலவச பொருட்கள் அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் தொடங்கி வைத்த பிறகு அனைத்து மாவட்டங்களும் நாள் ஒன்றுக்கு நானூறு ரேஷன் கார்டுகள் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதனால நீங்க கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு டோக்கன்கள் ரேஷன் கடை ஊழியர்கள் கொடுக்கும் போது கண்டிப்பாக நீங்க வீட்டுல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக டோக்கன்கள் உங்களுக்கு விநியோகம் செய்யப்படாது. விநியோகம் செய்யப்படவில்லை என்றால் உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்ள முடியாதென அறிவிக்கப்பட்டனர். ஆகியால் மக்கள் அனைவரும் கட்டாயம் டோக்கன்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.